மாலை போடுறவங்க எதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாது மேம்?
பொதுவாக வந்து பாருங்கம்மா, இந்த மாலை போடுறது அப்படின்றதே ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம தூய்மைப்படுத்திக்கிறதுக்கான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். சுய ஜாதகத்தில் சனி பெருசாக நல்லா இல்லை, அதே மாதிரி கோச்சார பிரகாரம் சனி நல்லா இல்லை அப்படின்னா நம்ம சபரிமலைக்கு விரதம் இருந்து ஐயப்பனை வழிபாடு பண்ணுறது மூலிமா சனி வந்து பிரீத்தியாகும். மொதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கவுச்சி சாப்பிடக்கூடாது. ரெண்டாவது விஷயம் இந்த சவரம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஷேவ் பண்ணுறது, முடி வெட்டிக்கிறது, மொட்டை அடிச்சுக்கிறது, இதெல்லாம் செய்யக்கூடாது.
ஆமாம். இப்போ நீங்கள் பேசிக்காக ஒரு விஷயம் சொன்னீங்க, இதை தவிர கண்டிப்பாக அதெல்லாம் ஃபாலோ பண்ணால் என்னென்ன விதிகள்லாம் அவங்க பின்பற்றணும்?
நேர்மை அப்படின்றது ஒன்று ஃபாலோ பண்ணணுமா, ஒழுக்கம் அப்படின்றத வச்சுக்கணும். சனி தோஷத்துலேருந்து விடுதலை பெறணும் அப்படின்னா ஐயப்பனை கும்பிடணும். ஒரு மரத்துக்கடியில் ரொம்ப அழகான குழந்தை, கண்ணு மூக்கு காது வாயில அத்துணை அழகாக இருக்குது. கழுத்தில் கண்டத்தில் ஒரு மணி போட்டுருக்கு. அதனால் அந்த குழந்தைக்கு மணிகண்டன் அப்படின்னு பேர் வைக்கிறார். போகும்போது பந்தலராஜன் என்ன பண்ணுவார், ரெண்டு முடி கட்டி கொடுப்பான். இருமுடி. ஒரு முடியில நெய்யாலான நல்ல ரொம்ப நாள் ஆனாலும் கெடாத ஒரு வகையான உணவு முறைகள், உணவுகள். ஒரு விதத்தில் ஒரு முடியில வந்து பார்த்தீங்கன்னா அப்போ உடனே சாப்பிடக்கூடிய உணவு, அந்த மாதிரி அவன் வந்து செஞ்சு கட்டி கொடுப்பான். அதுதான் இன்றளவும் வந்து பார்த்தீங்கன்னா ayyappa பக்தர்கள் இருமுடி தாங்கி போகிறது.
Bakthi Prime சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக சொற்பொழிவாளர் ஜோதிடர் டாக்டர் தீபா அருளாளன் அவர்கள் தான். இன்னைக்கு நம்ம அவங்க கிட்ட நிறைய சந்தேகங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அவங்க ஷோக்கு welcome பண்ணலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா மேம்?
நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். இப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் போயிட்டு இருக்கு. எல்லாரும் மாலை போட்டு சபரிமலைக்கு போவாங்க. மாலை போடுறவங்க எதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாது மேம்?
பொதுவாக வந்து பாருங்கம்மா, இந்த மாலை போடுறது அப்படின்றதே ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம தூய்மைப்படுத்திக்கிறதுக்கான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று ஆன்மீக ரீதியாக நம்ம வந்து முன்னேறுவதற்கான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விதமாகவும் சொல்கிறது உண்டுமா. அது என்ன அப்படின்னா, சுய ஜாதகத்தில் சனி பெருசாக நல்லா இல்லை, அதே மாதிரி கோச்சார பிரகாரம் சனி நல்லா இல்லை அப்படின்னா நம்ம சபரிமலைக்கு விரதம் இருந்து ஐயப்பனை வழிபாடு பண்ணுறது மூலிமா சனி வந்து பிரீத்தியாகும். இது சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பனுக்கு கொடுத்த ஒரு வரம் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது இருக்கதாம செய்து மாலை போடுறதுனால.
ஓகே மேம். அதை என்னென்னலாம் பின் செய்யலாம், அதெல்லாம் செய்யக்கூடாது மாலை போட்டதுக்கப்புறம்?
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடாதது அப்படின்னா அதில் நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு விஷயம், மாலை போட்டுட்டு கவுச்சி சாப்பிடக்கூடாது. அது வந்து எல்லா ayyappa பக்தர்களும் வந்து பார்த்திங்கன்னா சபரிமலைக்கு மாலை போட்டவங்க ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கடைப்பிடிப்பாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நீங்கள் கேட்குறீங்கன்றதுக்காக சொல்கிறேன்.
ஓகே மேம்.
மொதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கவுச்சி சாப்பிடக்கூடாது. ரெண்டாவது விஷயம், இந்த சவரம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஷேவ் பண்ணுறது, முடி வெட்டிக்கிறது, மொட்டை அடிச்சுக்கிறது, இதெல்லாம் செய்யக்கூடாது.
ஆமாம்.
நீங்கள் எல்லா ayyappa சபரிமலைக்கு மாலை போடுறவங்களும் பெருசாக தாடி வச்சுட்டு தான் இருப்பாங்க இல்லைங்களா.
ஆமாம்.
மூணாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சண்டை போடக்கூடாது.
நாலாவது விஷயம், கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடாது. அஞ்சாவது விஷயம், செருப்பு போடக்கூடாது.
ம்.
இப்போ ஒரு சிலர் செருப்பு போடுறாங்க. ஆனால் இப்போ நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அப்பாலாம் 25 வருஷம் sabarimalaiக்கு மாலை போட்டிருக்காரு. அப்போ அவங்கெல்லாம் செருப்பு போட்டதே இல்லை. உண்மையாக வந்து நிறைய பேர் செருப்பு போடாமல் இன்றைய காலகட்டத்தில் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷனல் வைஸ் வெளியே போகிறோம், அதனால செருப்பு போடுறாங்க. ஆனால் உண்மை என்னென்னா செருப்பு போடாமல் இருக்கிறது நல்லது. அதுக்கு மேலே உடல் ரீதியான உபாதைகள் இருக்குது, சக்கரை இருக்குன்னா அவங்களால போடாமல் இருக்க முடியாது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி செருப்பு போடுறது அப்படின்றது கூடாது.
கண்டிப்பா மேம்.
முடிகிற வரைக்கும் தவிர்க்கிறது நல்லது. காம எண்ணங்கள் நிறைய வரக்கூடாது.
ம்.
எண்ணங்கள் வந்தால் கூட சில சமயம் மனுஷங்க என்ன வரலாம். உடலுறவு அப்படின்றது கொள்ளக்கூடாது, தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாது அப்படின்றது சொல்கிறாங்கம்மா.
ம்.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாலிட்டாக செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கலாம்.
எதெல்லாம் செய்யலாம் மேம் மாலை போட்டுட்டு?
மாலை போடும்போதுமா செய்யலாம் அப்படின்னா மொதல் விஷயம் நம்ம வந்து விரதத்தை கடைப்பிடிக்கணும்.
ம்.
விரதமும் வந்து பலவிதமான விரதம் இருக்குமா. இப்போ ayyappa பக்தர்கள் கூடிய ரொம்ப ஆர்டன் டிவோட்டி ஆஃப் ayyappa அவங்களாம் இருக்காங்க. இந்த 41 நாள் விரதம் இருக்கவங்க, 60 நாள் விரதம் இருக்கவங்க, இப்படி ரெண்டு விதம் இருக்குது. பெரும்பாலும் 41 நாள் தான்.
ம்.
அப்போ அந்த 41 நாளும் வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு வெங்காயம் கூட சாப்பிட மாட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாத்விக் டயட்டில் வராது அப்படின்னு அப்படி இருக்கவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலையில் பச்சை தண்ணியில் தான் குளிப்பாங்க, நைட்டு பச்சை தண்ணியில் தான் குளிப்பாங்க. எவ்வளோ குளிராக இருந்தாலும், இந்த காலகட்டம் குளிர் தானே, பச்சை தண்ணியில் தான் குளிப்பாங்க.
ஆமாம் மேம்.
ஓகேங்களா? வெறும் தரையில தான் படுப்பாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும் அப்படின்றது இல்லை.
ம்.
ஆனால் எனக்கு ayyappan பால் அலாதி அன்பு, அலாதி காதல், அலாதி பிரியம், அப்போ நான் செய்யலாம். இது கட்டாயம் அப்படின்றது இல்லை. அதே மாதிரி ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும். இப்போ எங்கள் அப்பாவுக்கு சிரார்த்தம் வருது இந்த காலகட்டத்தில், செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். குழந்தை பிறந்திருக்குங்க, குழந்தைய போய் பார்க்கலாமா? புண்ணியாதானம் முடிஞ்சு 6வது நாள் முடிஞ்சு குழந்தைக்கு புண்ணியாதானம் பண்ணிட்டாங்களா, அப்போ போய் பார்க்கலாம்.
ம்.
புரியுதுங்களா? இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், மலை கோயில் இருக்குங்க, மலை கோயில் போகலாமா? தாராளமாக போகலாம். மற்ற தெய்வங்களை வழிபாடு பண்ணலாமா? தாராளமாக வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் தப்பே இல்லை. அப்போ செய்யக்கூடாதது செய்ய வேண்டியது அப்படின்றது இதெல்லாம் சந்தேகம் இருக்கிறது. செய்யலாமா வேணாமா, செய்யலாமா வேணாமா, தாராளமாக செய்யலாம், தப்பே இல்லை.
இப்போ நீங்கள் பேசிக்காக இவ்வளோ விஷயம் சொன்னீங்க. இதை தவிர கண்டிப்பாக அதெல்லாம் ஃபாலோ பண்ணால் என்னென்ன விதிகள்லாம் அவங்க பின்பற்றணும்?
நேர்மை அப்படின்றது ஒன்று ஃபாலோ பண்ணணுமா, ஒழுக்கம் அப்படின்றத வச்சுக்கணும். யாரையும் வந்து காயப்படுத்தக்கூடாது. உடலாலும் உள்ளத்தாலும் சொல்லாலும் செயலாலும் காயப்படுத்தக்கூடாது அப்படின்னுமா. ayyappan மேலே தினம்தோறும் ayyappan ஐ நினைக்கணும். ஏன்னா ayyappan உக்காக நீ விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறேன்னா ஒரு நேரமாவது நீ விரதம் இரு. கடைசி பழம் ஒரு நேரம் பழம் சாப்பிட்டுட்டு நீ விரதம் இருக்கலாம். முடியலையா 3 நேரம் நல்லா சாப்பிட்டுக்கோ. ayyappan ஐ வந்து தினம்தோறும் நம்ம வந்து பாராயணம் பண்ணணும். ayyappan ஓட பாடல்கள், ayyappan ஓட போற்றி அப்படி ஏதாவது ஒன்று பாராயணம் பண்ணணும். எதுவுமே முடியலையா நீ ayyappa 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 சாமியே சரணம் ayyappa அப்படின்ற ஒத்த வார்த்தை நினை, அது மட்டும் கூட போதுமானது அப்படின்னு சொல்லாமா.
ஓகே மேம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாலை போட்டிருக்கவங்க தினமும் பூஜை பண்ணுவாங்க. காலை மாலை ரெண்டு வேளையும் பண்ணுவாங்க. இப்படி பண்ணுறப்ப எந்த மாதிரி பூஜைகள் பண்ணலாம், என்ன மாதிரி மந்திரங்கள் உச்சரிக்கலாம்?
பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ayyappan உக்கு அப்படின்னு நிறைய பாடல்கள் இருக்குமா, புரியுதுங்களா?
ம்.
அந்த பாடல்கள் இப்போ நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது 1 மணி நேரம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது பயங்கர ஒரு கோரமான வாய்ஸ்ல பாடுவோம்னு வச்சுக்கோங்க, இருந்தாலும் அந்த பஜனை அப்படின்றது ஒன்று வைப்போம்.
ஆமாம்.
அந்த மாதிரி பஜனை நம்ம வீட்டில் வைக்கிறது நல்லது. இல்லைன்னா மாலை போட்டிருக்கோங்க ஐயப்பனை பற்றி பாடல்கள் பாடலாம். ஐயப்பனுக்கு எத்தனையோ மந்திரங்கள் இருக்குது. எதுவுமே இல்லைன்னா காயத்ரி மந்திரம், இல்லைன்னா 108 போற்றி, ஒரு விளக்கு.
ம்.
பொதுவாக வந்து பாருங்க, ஒரு காமாட்சியம்மன் விளக்கு இல்லை 2 விளக்கு ஐயப்பனுக்கு ஃபோட்டோ வச்சு ஒரு மாலை போட்டு நம்ம பாராயணம் பண்ணிட்டு நிவேதனம் அப்படின்னு கண்டிப்பாக அந்த 41 நாள் வச்சு அவருக்கு கற்பூர தூப தீபம் காமிச்சிட்டு கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு அதை நம்ம சாப்பிட்றது நல்லது.
இப்போ பார்த்தீங்கன்னா மாலை போட்டவங்க நிறைய பேர் அந்த ஊரில் வேலை பார்க்குறவங்களும் சரி, வெளியூருக்கு வேலை பார்க்குறவங்களும் சரி, பயணம்லாம் மேற்கொள்ள வேண்டிய நிலைமைகள் இருக்கும். அவங்களாம் அதை வந்து எப்படி வந்து சமாளிக்கலாம் இந்த விரத நாட்கள்ல?
அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது இல்லைம்மா. ஏன்னா பொதுவாக இவங்க வந்து பெண்கள் தீட்டு காலங்களில் பார்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் நம்ம இது வந்து வீட்டில் அவங்க மனைவி வந்து தீட்டாகி இருக்காங்க அப்படின்னா மனைவி கணவன் முன்னாடி வரமாட்டாங்க, ayyappa சாமி முன்னாடி வரமாட்டாங்க.
ஆமாம்.
இவங்களே மற்றவங்கள சாமி வா சாமி உட்கார் சாமி அப்படின்னு மரியாதையே சாமியாகவே பாவிப்பாங்க. இப்போ வெளியே போகிறாங்க, டெய்லி வேலைக்கு பஸ்ஸில் போகிறாங்க. எனக்கு காரில் போகிற அளவுக்கு வசதி இல்லை, நான் பஸ்ஸில் போகிறேன். பஸ்ஸில் எத்தனை பெண்கள் இருப்பாங்க, நான் என்ன பண்ண முடியும்? அந்த பெண்கள் வந்து யார் தீட்டோடு இருக்காங்க, யார் தீட்டு இல்லாமல் இருக்காங்க, தீட்டுலேயே எத்தனை வகை இருக்குது தீட்டு இருக்குது, என்ன தீட்டுன்னு எனக்கு தெரியாது இல்லைங்களா?
ம். ஆமாம்.
அப்போ ஒன்றும் பண்ண முடியாது, நான் போய் தான் ஆகணும். அது ஐயப்பனுக்கே தெரியுமா? நான் ஒரு இடத்துல பெரிய ஸ்தாபனத்தில் வேலை செய்கிறேன், அங்கே பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க என்னை பார்த்து நழுவி நழுவி போகிறாங்க. பொதுவாக இந்த மாதிரி வந்து சாமி வந்து மாலை போட்டிருக்காரு அப்படின்னா பெண்கள் தீட்டு காலங்களில் அவங்க முன்னாடி போய் நிற்கிறது பேசுறதுலாம் அவாய்ட் பண்ணிடுவாங்க.
ம்.
என்ன காலம் மாறுச்சு அப்படின்னாலும் இந்த விஷயங்கள்லாம் மாறலை.
ம்.
அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னாலும் நான் எனக்கு என்ன பண்ண முடியும்? நான் அந்த ஒரு 500 பேர் வேலை செய்கிற இடத்துல வேலை செய்கிறேன், நான் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு வந்து ayyappan மேலே பாரத்தை போட்டு நான் பாட்டுனே வேலையை செய்கிறேன், அவ்வளோதான்.
விரதம் இருக்கிறாங்க மேம் மாலை போட்டு, அவங்களுக்கு உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி என்னென்ன பலன்கள் கிடைக்கும், என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்?
அம்மா பொதுவாக வந்து பாருங்க, நிறைய பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். உடல் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க உடல் வந்து தூய்மை அடையும். அவங்க வந்து உபவாசம் இருக்காங்க, இல்லை சாத்விக உணவு எடுக்கிறாங்க, இல்லை பழங்கள் எடுக்கிறாங்க, இல்லை உப்பில்லாத உணவு, ஏதோ ஒரு விதத்தில் ஒரு உபவாசம் அப்படின்றது இருக்காங்க இல்லைங்களா?
ம். ம்.
விரத முறை அப்படின்றத மேற்கொள்கிறாங்க. காலையிலையும் மாலையிலையும் பச்சை தண்ணியில் குளிக்கிறாங்க. அதுவே வந்து உடல் உஷ்ணத்தை முதல்ல குறைக்கும்.
ம்.
அதே மாதிரி இந்த சாப்பாடு வயிறு ஃபுல்லும் பயங்கர நான்வெஜ் அதெல்லாம் சாப்பிட்றது இல்லை. அப்போ உடல் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா கழிவுகள் வெளியேறும். இது மருத்துவ ரீதியாக சொல்லலாம், சரிங்களா? இப்போ ஒரு ஆன்மீக ரீதியாக நம்ம சொல்லணும் அப்படின்னா இறை வழிபாட்டில் மனம் அதிகமாக நாட்டம் அடையும் போது உடலும் புத்துணர்ச்சி அடையும், மனமும் புத்துணர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே நான் முன்னமே சொன்ன சனி தோஷத்துலேருந்து விடுதலை பெறணும் அப்படின்னா ஐயப்பனை கும்பிடணும். அப்போ சுய ஜாதகத்தில் சனி சூப்பராக இருக்கான், சனி இன்னும் கொஞ்சம் நல்லது செய்வான் ஐயப்பனை வழிபாடு பண்ணும்போது.
ம்.
ஏன்னா ஒரு முறை வந்து பாருங்க, சனி வந்து ஐயப்பனை பிடிக்க போவான். அப்போ ayyappan என்ன சொல்லுவான், சரி என்னை பிடிக்கிற, அப்போ பிடிக்கும் போது என்ன ஆகும், சனி வந்து தோற்று போயிடுவான். அதாவது ayyappan வந்து கல் முள் மேலெல்லாம் நடக்கிறான். அவன் வந்து தாய்க்கு புளிப்பால் கொண்டு வரத்துக்கு போவான். அப்போ தான் கரெக்டாக வந்து சனி அவனை பிடிக்கக்கூடிய காலகட்டம். அது கதை என்ன அப்படின்னா, ayyappan வந்து பார்த்தீங்கன்னா ஹரிஹரபுத்திரன். ஹரிஹரபுத்திரன் அப்படின்னும் போது மகிஷி அப்படின்னு ஒருத்தி இருப்பா. அவன் மகிஷாசுரனோட தங்கச்சி. அவள் என்ன பண்ணியிருப்பான்னா பிரம்மனை நோக்கி கடுந்தவம் புரிஞ்சு என்னை யாராலும் அழிக்க முடியாது, எனக்கு சாவே இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடு அப்படின்பா.
ம்.
அப்போ பிரம்மன் என்ன சொல்லுவார், இது நிதிக்கு புறம்பானது, நீதி இது கிடையாது. அப்போ சாவுன்றது ஒன்று வேணும், யாருனால நீ வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின் போது அவர் ரொம்ப புத்திசாலித்தனமாக யோசிக்கிறேன்னு நினச்சி விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் பிறந்த குழந்தையால மட்டும்தான் என்னை அழிக்க முடியும், அப்படி ஒரு வரம் கொடுவா. ஆணுக்கும் ஆணுக்கும் எங்க குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு அவன் நினைப்பான். சரி, அதனால அவரும் தந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தந்துடுறாரு. இது வந்து பாருங்க, விஷ்ணு பகவான் வந்து மோகினி அவதாரம் எடுப்பார். மோகினி அவதாரம் எடுத்து சிவனோட அவங்களுக்கு வந்து இது வந்து பாருங்கம்மா, உடல் ரீதியான தொடர்பு அப்படின்றது இல்லை, இது கந்தர்வ ஒரு பார்வை அப்படின்றது.
ம்.
இது மூலியமா பிறக்கிற குழந்தை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மணிகண்டன், அதாவது ayyappan. குழந்தை பிறந்துடுது. அந்த குழந்தை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன யோசிக்கிறாங்க இவங்க, பந்தலராஜன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச சிவபக்தர். அவனுக்கு வந்து குழந்தை இல்லை, ரொம்ப நாளாக ஒரு நாட்டுக்கே அரசனு, அவனுக்கு குழந்தை இல்லை, ரொம்ப நீதி தவறாம அரசாண்டு வந்தவன், மக்களை ரொம்ப செழுமையாக சந்தோஷமா வச்சுட்டு இருந்த ஒரு அரசன். அவன் நிறைஞ்ச சிவபக்தன், அவனுக்கு குழந்தை இல்லைன்னு ரொம்ப நாளாக வந்து சிவன் கிட்ட வேண்டிட்டு இருப்பாரு.
ம்.
இந்த குழந்தை பந்தலராஜனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை கொண்டு வந்து காட்டுல ஒரு ஓட பக்கத்துல இருக்க மரத்துக்கீழே அந்த குழந்தை வந்து கண்டெடுக்கப்படுறாரு. தெய்வ குழந்தை இல்லைங்களா, அங்கே வந்துடுது. அப்போ கண்டெடுக்கப்படுறாரு. பார்க்கும்போது இவரு வேட்டைக்கு போறாரு. வேட்டைக்கு போகும்போது திடீர்னு குழந்தை அழுற சத்தம், என்னடா இந்த காட்டுல எங்க குழந்தை அழுது அப்படின்னு தேடி போகும்போது தண்ணி சல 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 சலன்னு ஓடுற சத்தம், அது பக்கத்துல குழந்தை அதையும் மீறி அழுற சத்தம். போய் பார்த்தா ஒரு மரத்துக்கடியில் ரொம்ப அழகான குழந்தை, கண்ணு மூக்கு காது வாயில அத்துணை அழகா இருக்கு. கழுத்துல கண்டத்துல ஒரு மணி போட்டுட்டு இருக்கு. அதனால அந்த குழந்தைக்கு மணிகண்டன் அப்படின்னு பேர் வைக்கிறார். வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு. அவரோட ராஜனோட மனைவியும் அந்த குழந்தைய பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறா.
ம்.
ரொம்ப நாளா குழந்தை இல்லை இல்லைங்களா, பல வருடங்களா குழந்தை இல்லை.
ஆமா.
அந்த குழந்தைய ரொம்ப அழகா சீராட்டி பாலூட்டி நல்லா வளர்க்குறா. இந்த குழந்தை வந்த நேரம் அவ கருத்தரிச்சிடுறா. அவளுக்கு ஒரு பையன் பிறந்துடுது. பிறந்த பின்னாடி விசமிகள் சுத்தி இருக்கவங்க இந்த காலத்து மாதிரி தான் அந்த காலத்துலயும் என்ன பண்றாங்க, இந்த குழந்தை வளர்ந்து வரான், அவனுக்கு வந்து பெரியவன் ஆயிட்டா இவனை பாப்பியா அவனை பாப்பியா, உன்னோட ரத்தத்தை தானே நீ பார்க்கணும் அப்படின்னு 4 பேர் சொல்லி கொடுக்குறாங்க.
ம்.
குழந்தைக்கு 12 வயசு ஆகுது. அப்போ பந்தலராஜா என்ன பண்றாரு, குழந்தைக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும், அதாவது மணிகண்டன் ayyappan தான் இந்த ராஜ்யத்தை ஆளணும் அப்படின்னு அவர் முடிவெடுக்கிறாரு. ராணி ஒத்துக்கவே இல்லை, இருந்தாலும் அவன் தான் ஆளணும் அப்படின்னு அவர் வந்து ஸ்திரமா சொல்லிடுறாரு. சொன்ன பின்னாடி ராணி வந்து என்ன பண்றா, ஒரு நாடகம் ஆடுறா. என்ன அப்படின்னா, தீராத வயிற்று வலி தனக்கு இருக்கிறதாவும் அந்த அரண்மனை வைத்தியரை கூப்பிட்டு சொல்லிடுறா, எனக்கு தீராத வயிற்று வலி இருக்கு, அந்த தீராத வயிற்று வலி தீரணும் அப்படின்னா புளிப்பால் கொடுத்தாதான் எனக்கு வயிறு வலி தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து ayyappan கிட்ட சொல்லு, மணிகண்டன் கிட்ட சொல்லு அப்படின்ற. அவரும் கூப்பிட்டு ராஜா கிட்டையும் சொல்றாரு, மணிகண்டன் கிட்டையும் சொல்றாரு. உடனே இந்த குழந்தை தாய் மேல தந்தை மேலேயும் அலாதி பாசம். இந்த குழந்தை என்ன பண்ணுது, நான் போய் புளிப்பாலை கொண்டு வரேன் அப்படின்னு போகுது காட்டுக்கு. காட்டுக்கு போகும்போது தான் கரெக்டாக அவனை சனி பிடிக்கிறான். மேடு பள்ளம் முள் எல்லாம் இருக்குது. சனி பிடிக்கும்போது இந்த குழந்தை அத்தனையும் மீறி போகும்போது சனியால் முடியல, அந்த மேடு பள்ளம் அந்த மலை ஏறி இறங்குறதுல ஐயோ என்ன முடியல என்னை விட்டுரு அப்படின்னும் போது அவன் சரி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறான். அதனோட ஒரு வரம் தான் வந்து சனி பிரீத்தி ஆவறது. இந்த குழந்தை என்ன பண்ணுது, போய் மகிஷியை வதம் பண்ணிடுது. மகிஷி அந்த காட்டில் அராஜகம் பண்ணிட்டு இருக்கா. அவளை போய் இது வதம் பண்ணிடுது. வதம் பண்ணிட்டு அவள் எல்லாரையும் கொடுமைப்படுத்துறான். எத்தனை ஒரு கெட்ட வேலையோ அத்தனையும் அவ செய்கிறா. ரிஷிகளை கொடுமைப்படுத்துறது, மக்களை கொடுமைப்படுத்துறது, சாகடிக்கிறது எல்லாம் செய்கிறா. இந்த குழந்தை போய் அதை சம்ஹாரம் பண்ணிடுது. சம்ஹாரம் பண்ண அந்த க்ஷணம் தேவர்கள் 33 கோடி தேவர்களும் பூமாரி பொழியிறாங்க அந்த குழந்தை மேல. அந்த குழந்தைக்கு தான் பிறந்ததுனோட அர்த்தம் தெரிஞ்சிடுது.
அந்த குழந்தை தேவேந்திரன் வந்து வணங்குறான். தேவேந்திரன் வந்து வணங்கும் போது அந்த குழந்தை சொல்லுது, நான் பிறந்த பலன் வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு, நான் வந்து அந்த வேலையை முடிச்சிட்டேன், மகிஷியை வதம் பண்ணுறதுக்காக தான் என்னோட பொறப்பு, அந்த வேலையை நான் முடிச்சிட்டேன். சரி, இப்போ எங்கள் அம்மா வந்து புலிப்பால் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் ஆடிட்டு இருக்கா, வா அப்படின்னு சொல்லிட்டு தேவேந்திரனே புலியா வருவான். அந்த புலி மேலே ஏறி இந்த குழந்தை போவோம். மற்ற தேவர்கள் அத்துணை பேரும் புலியா வராங்க. புலி கூட்டமாகவே வந்து நாட்டுக்குள்ளே வருது. நாட்டில் இருக்கவங்க எல்லாரும் பயப்படுறாங்க. தாயார் பார்த்து பயந்து வருந்தி அழறா, என்ன தப்பு, நான் செஞ்ச தப்பு, என்னை மன்னிச்சிடு, நீ தெய்வ குழந்தைன்னு எனக்கு தெரியாமல் நான் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லும்போது பந்தலராஜன் வந்து புரிஞ்சுக்கிறார், நம்ம குழந்தை தெய்வ குழந்தை அப்படின்னு அவர் அழறார். அவருக்கு உண்மையான பாசம். அப்போ இந்த குழந்தை என்ன சொல்லுது, அப்பா நான் வந்த நோக்கம் முடிஞ்சிருச்சு, இப்போ நான் காட்டுக்கு போகிறேன், காட்டுக்கு போயிட்டு நான் வந்து தவம் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை போகுது. புலி அமிச்சிடுனா அது அமிச்சிடுது எல்லாரையும். அதுக்கப்புறம் இந்த குழந்தை சொல்லுது, நான் போகிறேன் அப்படின் போது பந்தலராஜன் வேணாம் வேணான்னு அழவும் இந்த குழந்தை இல்லை நான் போய் தான் ஆகணும், என் பொறப்புனோட அர்த்தமே இவ்வளோதான் அப்படின்னு போகும்போது பந்தலராஜன் என்ன பண்ணுவான், 2 முடி கட்டி கொடுப்பான். இருமுடி.
ம் ம்
ஒரு முடியில நெய்யாலான நல்ல ரொம்ப நாள் ஆனாலும் கெடாத ஒரு வகையான உணவு முறைகள், உணவுகள். ஒரு விதத்தில் ஒரு முடியில வந்து பார்த்தீங்கன்னா அப்போ உடனே சாப்பிடக்கூடிய உணவு, அந்த மாதிரி அவன் வந்து செஞ்சு கட்டி கொடுப்பான். அதுதான் இன்றளவும் வந்து பார்த்தீங்கன்னா ayyappa பக்தர்கள் இருமுடி தாங்கி போகிறது.
ம்
அவல் வெல்லம், அவங்க வந்து அது வந்து அந்த கேரள மாநிலம் இல்லைங்களா, அவல் வெல்லம் இந்த மாதிரி கெடாத உணவு. அது வந்து அந்த அவல்லே நிறைய ஸ்வீட் மாதிரிலாம் செய்வாங்க, அந்த மாதிரிலாம் கொடுப்பான். அதெல்லாம் கொண்டு போவான். அவன் வேண்டான்னு தான் சொல்லுவான். இவங்க அப்பா வந்து வற்புறுத்தி கொடுத்தாலும் குழந்தை கொண்டு போகும். குழந்தை கொண்டு போகும்போது அதாவது சனிக்கு என்ன அப்படின்னா, யார் வந்து என்ன பார்க்க வராங்களோ, என்னோட தவக்கோலத்தை பார்க்க வராங்களோ, sabarimalai யில் போய் அந்த குழந்தை உட்காருது. கடும் காடு, இப்பயே அது பெரும் காடு தானே, அப்போ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அடர்ந்த காடு.
ஆமாம் மேம்.
அங்கே போய் உட்காருது. யார் என்ன பார்க்க வராங்களோ நீ வந்து அவங்கள வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. ஏன்னா அவங்க என்ன பார்க்க வரும்போதே கல்லையும் முள்ளையும் தாண்டி தான் அவங்க வராங்க. கஷ்டப்பட்டு பெருவழி சின்ன வழி ரெண்டு இருக்கு இல்லைங்களா, இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என்னை வந்து பார்க்க வராங்க. நீ அவங்களுக்கு எடுக்கக்கூடாது, அவங்களுக்கு எந்த காரணத்தை கொண்டும் கஷ்டம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சனி கிட்ட சொன்னது.
ம்
சனியும் சரி அப்படின்னது. ஆக யார் ஒருத்தர் sabarimala மாலை போட்டு ayyappan ஐ வணங்கி வராங்களோ சனினால வரக்கூடிய கெடுபலன்கள் அப்படின்றது வராது.
ஓகே.
அந்த நேரம் நல்லா இல்லைன்னா கூட சனினால வரக்கூடிய கெடுபலன்கள் வராது.